வணக்கம். வாங்க, இன்றைக்கி ஒரு முட்டை வறுவல் தான் செய்ய போகிறோம். மசாலாலாம் சேர்த்து அந்த முட்டை வறுவல் வந்து சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. அதை தான் ஈஸியான முறையில் செய்ய போகிறோம். வாங்க, இப்போ சமையலை எப்படி அழகாக செய்வோன்னு பார்ப்போம். இப்போ நான் முட்டை வந்து ஒரு ஆறு முட்டை எடுத்து வேக வச்சு தோலை உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ மஞ்சக்கருவை தனியாக எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இதை அப்படியே கட் பண்ண வேண்டியதான். இது போல் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இப்போ முட்டை இதை போல் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மஞ்சக்கருவு தனியாக, வெள்ளைக்கருவு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வாணலை ஹீட் பண்ணி அதில் எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் பொடியாக கட் பண்ண வெங்காயம், பூண்டு ஒரு ரெண்டு மூணு பூண்டு பல்லும் ஒரு துண்டு இஞ்சியும் அப்படியே தட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்குங்க. நிறையா சேர்க்காதீங்க, ரொம்ப சொ சொதன்னு ஆகிடும். ஒரே ஒரு தக்காளி, அதையும் சன்னமாக கட் பண்ணாதீங்க, அப்படியே பெரிய பீஸாகவே போட்டுருங்க. இப்போ இது நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாறிட்டு இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கிங்க. இது கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், சோம்புத்தூள் ஒரு அரை ஸ்பூன். இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுருங்க. இன்னும் நம்ம சால்ட்டு சேர்க்கலை, கொஞ்சமாக சால்ட்டு. இது வந்து கரம் மசாலா இல்லை, கறி மசாலா, அது ஒரு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது அப்படியே லைட்டாக எண்ணெயில் அப்படியே வறுத்து விட்டுடுங்க, ரொம்ப கரிஞ்சிரும். இப்போ இதில் நம்ம வந்து முட்டை சேர்க்க போகிறோம். அப்படியே சேர்த்துக்குங்க. சேர்த்து இதை அப்படியே பரட்டி விட்டுருங்க. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே வேகட்டும். இப்போ இதில் கடைசியாக நம்ம வந்து மிளகுத்தூள் சேர்க்கணும். கடைசியாக தான் சேர்க்கணும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துருங்க. மிளகுத்தூள் சேர்க்கும் போது தான் நல்லா முட்டை வறுவலுக்கு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ இதில் நம்ம மஞ்சக்கருவெல்லாம் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு ரொம்ப கலரி கொடுத்துறாதீங்க, அப்படியே லைட்டாக திருப்பி விடுங்க.
கடைசியாக மல்லி இலையை கொஞ்சமாக தூவி விட்டுருங்க. இப்போ முட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிப்போம். இப்போ முட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது நல்லா ஒரு ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கு தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இப்போ இந்த முட்டை வறுவல் வந்து ஈஸியாக செஞ்சாச்சு நம்ம. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். விஎஸ்கே சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.